கடவுளை காண முயல்பவர்கள் பக்தர்கள், கண்டு அறிந்து தெளிந்தவர்கள் சித்தர்கள். ஓம் நமச்சிவாய மந்திரத்தை இடைவிடாது உச்சரித்து காலத்தை வென்று உடலை இரவை இரவாமை நிலையில் வைத்து ஜீவனை உள்ளிருத்தி சமாதி நிலையில் ஜீவ சமாதியாய் இன்றளவும் வீற்றிருக்கும் சித்தர் பெருமக்கள் பற்றித்தான் இந்த வீடியோ இருக்கப் போகுது. இந்த பதிவு சில பாகங்களாக அமையும். ஒவ்வொரு பதிவிலும் ஒவ்வொரு Siddhar jeeva samadhi அடைந்த திருக்கோயில்கள் பற்றி விளக்கமாக சுருக்கமாக. வணக்கம் நண்பர்களே, உங்கள் மேச்சேரி வே ராதாகிருஷ்ணன், RK's பைந்தமிழ் சோலையில் இருந்து. ஜீவ சமாதி என்றால் என்ன? ஆதியாகிய இறைவனிடம் பெற்று வந்த ஜீவனை சமன் செய்தல் என்ற பொருள். உயிர் திரவமாகிய விந்து நாதத்தை குண்டலினி சக்தியால் பயிற்சியால் உச்சந்தலையில் நிலைநிறுத்தப்பட்ட பின் உடல் இயக்கமும் மன இயக்கமும் நின்று போகிறது. ஜீவசக்தி நிலைத்த தன்மை அடைகிறது. இந்த அழியா நிலையின் ஆற்றல் மையங்களே ஜீவ சமாதிகள். இந்த ஜீவசக்தியை நிலைநிறுத்துவது என்பது அத்தனை எளிதான காரியம் அல்ல. உடலின் எந்த ஒரு சக்தி வெளியேறிய பின் உயிராற்றல் உடலை இடித்து வெளியேறுகிறது என்னும் உண்மையை சித்தர்கள் கண்டடைந்தனர். சித்தர்கள் தங்கள் வாழ்வின் இறுதி நிலையை உணரும்போது தங்களின் உடல் மற்றும் மன இயக்கத்தை நிலைநிறுத்தி உயிர் சக்தியை உடலிலேயே நிலைபெறச் செய்து இரவா நிலைப்பேற்றை அடைந்து இறைவனுடன் இரண்டர கலந்தனர். இந்நிலையை எல்லோராலும் அடைய முடியுமா என்றால் இல்லை என்றே சொல்லலாம். ஆனால் ஜீவ சமாதிகளை தரிசிப்பதன் வழியாக, வழிபடுவதன் வழியாக பல அற்புதமான பலன்களை பெற முடியும். இதற்கு மனம் ஒன்றிய தியானமும் பிரார்த்தனைகளும் பேருதவி புரியும். சாதாரணமாக ஜீவ சமாதிகளை தரிசிப்பதன் மூலம் ஒருவர் பல பலன்களை அடைய முடியும். ஒரு சாதகன் தியானம் மற்றும் யோக நிலையில் தேர்ச்சி பெற்று ஜீவ சமாதிகளை தரிசிக்கும் போது பெறும் ஆற்றல் அளவிட முடியாதது. அதுவும் ஜீவ சமாதிகளில் தியானம் மேற்கொள்ளும் போது கிடைக்கும் பலன் அற்புதமானது. சாதாரண மனிதனுக்கு மலம், சிறுநீர், விந்து வெளியேறி மரணம் சம்பவிக்கும். ஒரு சித்தனின் மரணத்தில் இது நிகழாது. விந்துவாகிய உயிர்ச்சக்தி உச்சந்தலையில் உறைந்துவிடும். உடல் இயக்கமும் மன இயக்கமும் நின்றுவிடும். பேராற்றல் வாய்ந்த சித்தனின் தேகம் கண்ணுக்கு தெரியாத உயிர்த்தன்மையுடன் காலகாலத்துக்கும் மண்ணில் நிலைத்திருக்கும். இந்நிலையை அடைந்த ஒரு சித்தர் தான் விரும்பிய காலம் வரை வாழவும், நினைத்த இடத்தில் சஞ்சரிக்கவும், வேறோர் இடத்தில் மறுசமாதி அடையவும் முடியும். ஜீவ சமாதிக்குள் உறையும் சித்தர்களின் உடலை மண் அரிக்காது.
உடலில் முடி வளரும், நகம் வளரும், உடல் சிதையும், நாற்றத்திற்கு பதிலாக நறுமணம் வீசும் என்று யோக நூல்கள் கூறுகின்றன. சித்தர்கள் ஜீவன் உறையும் ஜீவ சமாதிகளை பல பிரிவுகளாக பிரித்துள்ளனர். அவற்றில் முக்கியமானவை நிர்விகற்ப சமாதி, விகற்ப சமாதி, சஞ்சீவினி சமாதி, காயகல்ப சமாதி, ஒளி சமாதி. பதினெட்டு சித்தர்களில் முதன் முதலில் ஜீவ சமாதி நிலை அடைந்தவர் திருமூலர். ஜீவ சமாதிகளை எவ்வாறு அமைப்பது, அதற்கு என்ன என்ன விதிகள் என்பது பற்றி திருமூலரின் திருமந்திரம் தெளிவாக பேசுகிறது. சமாதி கிரியை என்ற தலைப்பில் விளக்கப் பாடல்கள் அமைந்துள்ளன. சித்தர்களின் ஜீவ சமாதியில் சிலருக்கு மட்டும் மூன்றுக்கு மேற்பட்ட சமாதிகள் உண்டு. இது ஏன் என்ற கேள்வி பலருக்கும் எழுந்திருக்கும். இதற்கான விடை சித்தர் பாடல்களிலேயே உள்ளது. ஆட்டமுடன் பதினெட்டு சித்தரெல்லாம் அஷ்டாங்க யோகத்தால் எட்டாகி கூட்டமுடன் ஒவ்வொருவரும் சித்து காட்டில் குவாலயத்தில் லிங்கமாய் முளைத்தார் பாரே. இது போகரின் ஜெகனன சாகரம் என்ற நூலில் அமைந்த பாடல். இதை வைத்தே சித்தர்கள் எப்படி வெவ்வேறு இடங்களில் ஜீவசமாதி அடைந்தார்கள் என்பதை நாம் விளக்கமாக அறிந்து கொள்ள முடியும். சித்தர்களின் அஷ்டாங்க யோகத்தால் எட்டு எட்டாக பிரிந்து பல இடங்களில் மறுசமாதி அமைய முடியும் என்பதே இப்பாடலின் பொருளாக அமைந்திருக்கிறது. திருமூலர், இடைக்காடார், அகத்தியர், புன்னாக்கீசர், காலங்கிநாதர், கொங்கணர், பதஞ்சலி, கோரக்கர் போன்ற சித்தர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட சமாதிகளில் ஜீவ சமாதியாய் இடம்பெற்றிருப்பது இதன் அடிப்படையிலேயேதான். சமாதிக்குள் சித்தர்கள் இன்னும் ஜீவனுடன் இருக்கின்றார்களா என்ற கேள்வி பலருக்கும் எழும். இதை ஜீவ சமாதியை தரிசித்தவர்களின் அனுபவத்தின் மூலம் உணர்ந்து கொள்ள முடியும். மேலும் போகர் மச்சமுனி சித்தரின் ஜீவ சமாதியில் தரிசித்ததை இந்த பாடலில் பதிவு செய்கிறார். வினவியிலே சமாதியைத்தான் திறந்து வேகமுடன் அசரீரி வாக்கு உண்டாச்சி, தினகரன் ஒளிபோல் வடிவம் கண்டேன், திகழான சட்டை முனிதனை கண்டேன், மனமுருகி என் மீதில் கிருபை வைத்து மாட்சியுடன் ஞானோபதேசம் சொன்னார், அனல் கண்ட மெழுகுபோல் நெஞ்சம்தானும் அப்பனே மனமுருகி அழுதிட்டேனே என்று சொல்லியிருக்கிறார். இந்த பாடல் போகர் ஏழாயிரம் என்ற தொகுப்பில் அமைந்திருக்கிறது. சித்தர்கள் எந்தெந்த இடத்தில் சமாதியானார்கள் என்பதையும் சித்தர் பாடல்கள் தெளிவாக விளக்குகின்றன. திருப்பதி, பழனி, திருவண்ணாமலை, சிதம்பரம் போன்ற தலங்களில் மக்கள் கூட்டம் அலமோ அலைமோதுவதை நாம் காண முடியும். இதற்கு காரணம் அங்கு ஜீவ சமாதி அடைந்த சித்தர்களின் ஈர்ப்பு சக்தியும் ஒரு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது.
மனம் ஒன்றி சித்தனை இருதயத்தில் நிறுத்தி சித்தர்களின் ஜீவ சமாதிகளை தரிசித்து அமர்ந்து தியானித்து வழிபட மாற்றங்களும் ஏற்றங்களும் வாழ்வில் நடக்கும் என்பது அனுபவித்து உணர்ந்தோர் அனுபவம். எவர் ஒருவர் ஜீவ சமாதிகளை ஜீவனுடன் தரிசனம் செய்கிறார்களோ அவர்கள் வேண்டியதை பெறுவர். நல்வழி பிறக்கும், வாழ்வு சிறக்கும். அனைவருக்கும் நன்றி. ஓம் நம சிவாய. அன்புடன் மேச்சேரி வே ராதா கிருஷ்ணன்.